அருட்பெரும் ஜோதி 100% கேரண்டியாக உங்கள் கடன் தீரணுமா? தீரும். நவம்பர் மாதம் கடனை அடைக்கும் முகூர்த்த நேரம். சென்ற மாதத்தில் மட்டும் 43 பேருக்கு கடன் தீர்ந்திருக்கு. இந்த மாதத்தில் உங்கள் கடன் தீர ரெண்டு சக்தி மிக்க சூட்சமமான நாளையும் நேரத்தையும் பதிவு செய்கிற, அதோடு சேர்ந்து திடீர் பணவரவுக்கான பரிகாரத்தையும் சொல்ல இருக்கின்றேன். முழுமையாக பாருங்க, நிச்சயமாக சத்தியமாக ரிசல்ட் கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காதவங்களுக்கும் கூட இந்த ஆண்டுக்குள்ள ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய பரிகாரத்தோட பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாக பாருங்க. யார் இதை பார்க்க போறீங்க? மணின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, 10 வருஷமாக இதை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முழுசாக ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கணுன்ட்டு தான் என்னோடய பதிவுகள் அத்தனையும் இருக்கும். ஏதோ நீங்கள் வீடியோவை பார்க்கணும், அதுலேருந்து காசு வரணும் அப்படிங்கிறதுக்காக அல்ல. உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடியதின் மூலமாக, செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக சின்ன நம்பிக்கை ஒன்று கிடைச்சாவே உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்க்க முடியும். அப்படி என்னை நம்பினவங்க வாழ்க்கையில் பிரச்சனை தீரணுங்கிறக்காகத்தான் விடாமல் தொடர்ந்து இந்த பதிவை பதிவு செய்கிறோம். அதில் ஒரு அற்புதமான கேரண்டி ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பரிகாரம் தான் கடன் தீர்க்கும் மைத்ரி முகூர்த்த பரிகாரமே. இந்த மாதத்தில் 2 தேதி வருதுங்க. முதல் தேதி 12ஆம் தேதி, இரண்டாவது தேதி 21ஆம் தேதி. ஸோ இந்த நாளில் நான் சொல்கிற பணத்தை எடுத்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் சொல்கிற பரிகாரத்தோடு சேர்ந்து செய்யுங்க. Magic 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 will happen. உங்களுக்கும் ஹேப்பன் ஆகட்டும். ஃபஸ்ட்டு தேதி 12/11/2025 புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமியோடு வருகிறது. ஸோ புதன்கிழமைனாவே குபேரருக்கான நாள். வளர்பிறை அஷ்டமினா சொர்ணாகர்ஷ்ண பைரவரோட சேர்ந்து குபேரரையும் வழிபட வேண்டிய நாள். காலை 10:30 12 மணி. உங்கள் வீட்டில் என்ன பண்ணணும்னு முதல்ல சொல்லிடுறேன். பச்சை பயிர் ஒரு தட்டில் பரப்பி சென்டரில் நெய் அகல் விளக்கு ஏற்றிக்கங்க. முந்தின நாளே பச்சை பயிர் சுண்டலை தயார் பண்ணி வச்சுக்கோங்க, அல்லது ஏதோ ஒரு இனிப்பை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவர், அந்த கவருக்கு மேலே ஒரு பிரியாணி இலையில் அந்தந்த கடனோட மொத்த தொகை, house loan total amount, bike loan total amount, personal loan total amount, gold loan total amount, அதை பிரியாணி இலையில் எழுதிக்கணும். அதில் புனுகு தடவிக்கணும். அதற்கு மேலே ஒரு 20 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ பணத்தால் புனுகு தடவி ஒவ்வொரு கவருக்கு மேலே வச்சிடணும். வச்சுட்டு அந்த தீபத்தை ஏற்றி தீபத்தை உங்களோட குலதெய்வமாக, குபேரராக, சுரணாகர்ஷண பைரவராக நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு அந்த பணத்தாலையும் பிரியாணி இலையையும் எடுத்து நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு அந்த ஜோதியை தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. பிரியாணிகளை எரிச்சிருங்க, பணத்தை கவரில் போட்டுருங்க. இந்த மாதிரி 5 கவருக்கு மேலே இருக்கக்கூடிய பணத்தாலையும் பிரியாணிகளை எடுக்கிறீங்க. 27 முறை இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க, பிரியாணிகளை எரிக்கிறீங்க, பணத்தால் எடுத்து கவரில் போடுறீங்க. கடைசியாக எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த தீபத்துக்கட்டை நம்பி இந்த பரிகாரத்தை செய்கிறேன், எனக்கு பணம் நிறைய வேணும், அதுக்கு நான் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், எனக்கு நல்ல உழைப்பை தாருங்க, நல்ல நட்பை தாருங்க, நல்ல தொடர்பை தாருங்க, நல்ல வாய்ப்பை தாருங்கள் அப்படின்னு பேசிட்டு அந்த தீபத்தோட பேசிட்டு கீழே இருக்கக்கூடிய பச்சை பயிரையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு அந்த இனிப்பை நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த பரிகாரத்தை முடித்து கொள்ளலாம். நைட்டு படுக்க போகும்போது ஓம் ரிங் வஷி வஷி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை 27 முறை எழுதிட்டு மொத்த கடனையும் பிரியாணிகள் எழுதிக்கங்க. 5 லட்சம், 10 லட்சம், 1 கோடி, 2 கோடி, 1000, 1 lakh ringgits அப்படின்னு எது இருக்கோ அதை பிரியாணிகளை எழுதி புணுகு தடவி நைட்டு அந்த பிரியாணிகளை எரிச்சிட்டு உறங்கிடுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், வளர்பிறை அஷ்டமிக்கான பரிகாரமும் இதுதான், கடன் தீர்க்கற்கான பரிகாரமும் இதுதான். செஞ்சு பாருங்க, கைமேல் பலன்கள் கிடைக்கும். எப்படி கிடைக்கணுங்கிறதுக்கு இன்னொரு அறிகுறி சொல்கிறேன், தேவதை எண். ஸோ நான் ஒரு விஷயம் சொல்லும் போது தேவதை எண் என் கண்ணுக்கு காமிச்சதுன்னா அந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க. ப்ளஸ் அதை பார்க்குறவங்க செய்கிறவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், உங்களுக்கும் ரிசல்ட் கிடைக்கும்னு பிரார்த்திக்கிறேன். நிச்சயமாக கிடைக்கட்டும். இது முதல் தேதி. இரண்டாவது தேதி சரியாக வெள்ளிக்கிழமை 21/11/2025 வெள்ளிக்கிழமை காலை 7:30லேருந்து 9 மணி. நான் வெள்ளிக்கிழமைக்கு எப்போதுமே சுக்கிர ஓரை 7:30க்கு முன்னாடி சுக்கிர ஓரை வருது. சுக்கிர ஓரையில் சுக்கிர பொருளை வாங்குறவங்களுக்கு சுக்கிர தசை கிடைக்கும். அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, புது ஆடை அணிகிறது, புது விஷயம் உங்கள் வீடு தேடி வரும். அதனால் அன்றைக்கி காலையில் எப்படியாவது ஊரை சுற்றி போய் ஒரு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. அதற்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து மஞ்சள் தேய்ச்சி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. Guarantee guarantee result. தேய்ச்சி குளிச்சுட்டு எங்கேயாவது போய் கடையில் 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்கிட்டு வந்துட்டு பூஜை ரூமில் ஒரு தட்டில் கல்லுப்பை பரப்பி சென்டரில் நெய் அகல் விளக்கு. அதே மாதிரி எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவரு, அதற்கு மேலே பணத்தாள், அதற்கு மேலே பிரியாணி இலையை வைக்கிறீங்க. ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் 27 முறை நமஸ்கார முத்திரை வச்சுட்டு பிரியாணி இலையை இருக்கிறீங்க. அதே கவரில் பணத்தால் எடுத்து வச்சிடுறீங்க. புரிஞ்சுதுங்களா? மொத்தமாக பண்ணிடுங்க. வெள்ளிக்கிழமைங்காட்டிக்கு பாசிப்பருப்பு பாயாசம். எந்த வீட்டில் வெள்ளிக்கிழமை பாசிப்பருப்பு பாயாசத்தை வீட்டில் செய்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வசியம் சத்தியமாக நடக்கும். இதுவும் ஒரு பரிகாரமாக அன்றைக்கி செய்யுங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கீழே இருக்கக்கூடிய கல்லுப்பில் கொஞ்சோண்டு கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாம் உங்கள் உப்பு ஜாடியில் போட்டு பயன்படுத்துங்கள். அந்த பாயாசத்தை உங்கள் கூட அந்த நாளில் யார் யார் தொடர்பில் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கும் அந்த பாயாசத்தை தாருங்கள். பாயாசம் இனிப்பதைப் போல இந்த பரிகாரம் உங்களுக்கு இனித்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். இதை மறக்காமல் இந்த 2 நாளில் கடைபிடித்து செய்யுங்கள். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நைட்டு படுக்க போகும்போது 27 முறை இந்த மந்திரத்தை எழுதணும்.
பிரியாணி இலையில் மொத்த கடனையை எழுதி எரிச்சிருங்க. இந்த பரிகார பூஜை 2 நாளும் செஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விடுங்க. ஒரு 100வோ 200o 500 online டிரான்சாக்ஷனாவது எடுத்து பண்ணிடுங்க. கண்டிப்பாக the miracle will happen in your life. So just pray and do. பண்ணலாமா? இந்த போன மாதம் வந்த சில ஃபீட்பேக்ஸ் எல்லாம் அப்நார்மலான நானே நமக்கே சந்தேகம், நிஜமாங்களா அப்படின்னு கேட்ட ஃபீட்பேக்கெல்லாம் இருக்குது. மலேசியாவிலேருந்து 2 சகோதரி, சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர், அவர் இங்கே வீடு கட்டுறார், இந்தியாவில் வீடு கட்டுறார், சிங்கப்பூர்லேருந்து ஃபீட்பேக் கொடுத்துருந்தார். கனடாவிலேருந்து அவங்க சொன்னாங்க, நான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட உங்கள் நம்பரும் கூட என்கிட்ட இல்லைங்க, நான் யூடியூப்பில் பார்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இன்ஸ்டாகிராமில் உங்கள் வீடியோ பார்த்து சர்ப்ரைஸ் ஆகி உங்களுக்கு மெசேஜ் பண்ணி தான் இந்த ஃபீட்பேக்கை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி நல்லது நடந்திருக்கு. உங்களுக்கும் இந்த நவம்பர் மாதத்தில் கடன் தீர்ந்து செல்வ செழிப்பு ஏற்படணும்னு பிரார்த்திக்கின்றேன். கண்டிப்பாக நம்பிக்கையாக செய்யுங்க, நல்லது நடக்கும், நடக்க வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபடத்து குபேரரை மனமாற பிரார்த்திக்கின்றேன். இந்த நவம்பர் மாதத்தில் பல நிகழ்வுகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முதல் நிகழ்வு நவம்பர் 2ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில், நவம்பர் 9ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவில், நவம்பர் 16ஆம் தேதி சென்னையில் பணவளக்கலை பயிற்சி நடக்கிறது. பணவளக்கலைங்கிற பயிற்சி என்னென்னா, உங்கள் வாழ்க்கை காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்ன செஞ்சால் பாசிட்டிவாக மாறும், பிரச்சனை சரியாகும், அதில் கடன் பிரச்சனை பணப்பிரச்சனை சரி செய்கிறது எப்படி, வாழ்க்கையில் பெருசாக சாதித்து முன்னேறுவது எப்படிங்கிறத சொல்லித்தந்து குபேர தியானத்தையும் குபேர மந்திர தீட்சையையும் தந்து அனுப்புவேன். கடைபிடிச்சிங்கன்னா 50 நாளில் உங்கள் வாழ்க்கை முன்னேறும். அதனால் பணவளக்கலையை மிஸ் பண்ணாமல் கலந்துக்கங்க. அடுத்தது நவம்பர் 5ஆம் தேதி ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு சத்யநாராயண பூஜையும் அன்னலட்சுமி மகா யாகத்தையும் கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் உங்கள் பேரை கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. அந்த இதில் கலந்துக்கிறவங்களுக்கு காசி அன்னபூர்ணி அம்மாவோட ஒரு அற்புதமான 3-4 இன்ச்சு சிலையை வந்து பிரசாதமாக உங்கள் வீட்டுக்கே அனுப்புகிறோம். கண்டிப்பாக உங்கள் பேரை அந்த சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். அதே நவம்பர் 5ஆம் தேதியிலிருந்து நித்திரை யோகக்கலைன்னு ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை நான் நடத்துகிறேன். அதில் கலந்துக்கிற முதல் 50 நபர்களுக்கு ஸ்பெஷல் 50% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் 50 நபர்களுக்கு நான் எழுதின புத்தகத்தை வீட்டுக்கே அனுப்ப இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரையும் தொலைபேசி எங்களை தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்கள். இந்த அற்புத வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நவம்பர் மாதத்தில் நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்பில் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் எங்களோட வீடியோ கன்சல்டிங் எடுத்துக்கொள்ளலாம். நவம்பர் 18ஆம் தேதி இந்த ஆண்டின் குபேர நாளான குபேர கிரிவலம் நடைபெற இருக்கின்றது. நம்ம சிறப்பு குபேர பூஜை, அதற்கப்புறம் சிவனடியார்களுக்கான அன்னதானம், வஸ்திரதானம், பல அற்புதமான நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணி நம்மளோட குபேரரோட கிரிவலம் வர இருக்கின்றோம். கண்டிப்பாக வாங்க. குபேரரோட கிரிவலம் போனால் அண்ணாமலையாருக்கு என்ன நாள் கிரிவலம் போனாலும் அற்புதங்கள் ஏற்படும். குபேர கிரிவலத்தில் போனால் நிச்சயமாக சகல செல்வங்களும் பெருகும். என்னுடன் இணைந்து நம்ம குபேரவோட அன்பர்களுடன் இணைந்து கிரிவலம் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் பேரில் சங்கல்பம் பண்ணி சிறப்பு பிரசாதமும் தருவோம். கிரிவலம் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு தீட்சை காப்பு கட்டி தான் நான் கூட்டிகிட்டு போவேன். என்னுடன் வரணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.